என் நெஞ்சில் குடியிருக்கும்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி, ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று, நீங்கள் குற்றம் சுமத்தப்பட்டு குற்றப்பத்திரிகையில் உங்கள் பெயர் இடம்பெறும். இல்லை என்றால் அவருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னா அவர் பெயர் இடம்பெறாமல் மாவட்ட ஆட்சியர்கள் அல்லது வந்து இவங்க கட்சியிலே இருக்கக்கூடிய மற்ற பிரமுகர்களின் படம் இடம்பெறும்.
ஓகே.
குற்றப்பத்திரிகையில் அவர் நேரடியாக அவரை குற்றம் சுமத்தாமலும் ஒரு சாட்சியாக கூட சேர்க்கலாம். அவருக்கு இது சம்பந்தம் இல்லை, இது வந்து காவல்துறையோட தவறு, மாவட்ட நிர்வாகத்தோட தவறு. ஏன்னா மாவட்ட எஸ்பியையும் காவல்துறை அங்கே மாவட்ட கலெக்டரையுமே டெல்லியில் சிபிஐ அலுவலகத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் இவங்களை விசாரித்து அதே காலகட்டத்தில் அவர்களும் விசாரணை அழைக்கப்பட்டார்கள். senthil balaji தான் பண்ணாருன்றது நீங்கள் எந்த ஆதாரம் இல்லாமல் சொல்கிறது அவதூறு. உண்மையிலே senthil balaji பண்ணியிருந்தாருன்னா அவர் தப்ப முடியாது. நான் சொல்கிறேன், சிபிஐ விசாரணையிலேருந்து தப்ப முடியாது. உண்மையிலேயே நயினாருக்கு அதுக்கு ஆதாரம் இருந்ததுன்னா அவர் கொண்டு போய் கொடுக்க வேண்டிய அந்த ஆதாரத்தை சிபிஐ கிட்ட. அவர் கொடுக்காட்டியும் சிபிஐ தன்னோட விசாரணையை முறையாக நடத்துதுன்னு மக்கள் மன்றத்தில் தோற்றத்தை ஏற்படுத்தணும்னா நான் சொல்கிறேன், C B I should summon Nainar Nagendran. இமீடியட்டாக senthil balaji நயினார் நாகேந்திரன் மீது அவதூறு வழக்கு போட்டிருக்க வேண்டும். அன்பு நண்பர் senthil balaji அவதூறு வழக்கு ஏன் போடவில்லை என்றால்,
விஜயும் தவெகவும் மிக முக்கியமான கட்டத்துல இப்ப இருக்காங்களா? இதை எப்படி கடந்து வருவாங்கன்ற ஒரு கேள்வியும் இருக்கு. பட் ஆனா
ஏங்க இதெல்லாம் கடந்து வரலாங்க, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. ஒரு அரசியல் கட்சி பெரிய இஷ்யூ தாங்க இது.
இல்ல, இது ஒரு பெரிய இஷ்யூன்றத ஏன்னா இல்ல சார், சிபிஐ கூப்பிட்டுட்டாலே இப்ப அது பெரிய ஒரு
சிபிஐ கூப்பிடுன்றது அறிவுள்ளவனுக்கு தெரியுன்ற. சிபிஐ கூப்பிட்டா சிபிஐ கூப்பிட்டா சிபிஐ கூப்பிட்டான்வாங்க. அது அப்படிதான் வரும், பொது புத்தியில் இருக்கிறது.
விவாதத்திலையும் அப்படிதானே இருக்கும்.
விவாதத்திலே அப்படிதான் வரும், அது மட்டும்தான் வரும், வேற எதுவும் வர. உலகமே இருண்டு அழிஞ்சாலும் இவனுக்கு அதிமுக விஷயத்தையும் விஜய் விஷயத்தையும் தான் தொண்ணூறு சதவீத தமிழக ஊடகங்கள் பேசுமே ஒழிய மக்களை பாதிக்கிற எதையும் இவனுங்க பேச மாட்டானுங்க. வரலாறு காணாத அளவுக்கு ஆட்சியாளர்களின் காலடியில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய கொத்தடிமைகளாகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள். அதில் ஆச்சரியப்பட ஏதும் இல்லை.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார். சார், கரூர் துயர சம்பவம், ஒரு நாற்பத்தி ஒரு பேரின் இந்த இறப்பு, அதன் பிறகு நடந்த சம்பவங்கள் எல்லாம் நம்ம பேசியிருக்கோம். அதனுடைய முக்கிய பகுதியாக இப்போ வந்திருக்கக்கூடியது விஜய் அவர்களுக்கு சம்மன் வருகிற ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி சம்மன் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் பெரிய செய்தியாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதே வேளையில் அவருடைய jananayagan படத்திற்கு இன்னும் தணிக்கை சான்றிதழ் இன்னும் கொடுக்கல, ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகிற படத்துக்கு இன்னும் தணிக்கை சான்றிதழ் கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயம் எப்படி பார்க்குறீங்க? நெருக்கடிக்கு உள்ளாகிறாரா விஜய் அப்படின்ற ஒரு கேள்வி வருது, எப்படி பார்க்குறீங்க சார்?
கண்டிப்பாக நெருக்கடிக்குள்ளாகிறார். இது தவிர்க்க முடியாத நெருக்கடி. ஏன்னா சிபிஐ விசாரித்தாலும் தமிழக காவல்துறை விசாரித்தாலும் அமெரிக்க புலனாய்வுத்துறை எஃப்பிஐ விசாரித்தாலும் விஜயை விசாரணை அழைக்காமல் இந்த விசாரணை முற்றுப்பெறாது.
ம் ஓகே.
ஏன்னா இறுதியில் அவர்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும். விசாரணை அமைப்பு சிபிஐ. சம்பந்தப்பட்ட நபர் வந்து நிகழ்ச்சியின் கதாநாயகன் விஜய் தான். ஏன்னா அந்த வேனில் அவர் இருந்திருக்கார். அதனால தான் வேனில் டிரைவரை முதல்ல எப்பவுமே சிபிஐ வந்து கீழே இருந்து மேலே போவாங்க. அவங்க அதனால தான் வந்து அந்த வேன் டிரைவரை மூன்று நாட்கள் விசாரித்திருக்கிறார்கள்.
ம்
அதன் பிறகு அந்த கூட இருந்தவங்க ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி, நிர்மல், சிடி நிர்மல்குமார், அந்த மாவட்ட செயலாளர், அவங்க எல்லாரும் மூன்று நாட்கள் அழைத்து விசாரித்தார்கள்.
புஸ்ஸி ஆனந்த், சிடி.
இறுதியாக கதாநாயகனிடம் வந்திருக்கிறார்கள். இது இது ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் மாட்சிமை.
ஓகே.
இது வரலன்னா பெரிய விஷயம்.
இது வரலனா தான் நம்ம வந்து சந்தேகப்பட்டிருக்கணும்.
வரலன்னா சிபிஐ குற்றவாளி கூண்டில் சிபிஐ இயக்குனர் ஏற்றப்படுவார், சிபிஐ டைரக்டர் ஏற்றப்படுவார், விசாரணை அதிகாரிகள் மட்டுமில்லை.
ம். ஓகே.
ஏனெனில் இது சி உச்சநீதிமன்றத்தின் மேற்பார்வையில், கிட்டத்தட்ட மேற்பார்வையில் நடக்கக்கூடிய வழக்கு.
ம்.
ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றத்தின் நீதிபதி அஜய் ரஸ்தகி, இரண்டு ஓ ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட ஒரு சிறப்பு புலனாய்வு குழு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், சிபிஐ நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த விசாரணையை கண்காணிக்கிறது. குறைந்தபட்ச சட்ட அறிவு உள்ளவர்களுக்கு இதில் ஆச்சரியப்பட எதுவுமே இல்லை.
ம்.
குறைந்தபட்ச சட்ட அறிவு உள்ளவர்களுக்கு இதில் ஆச்சரியப்பட எதுவுமே இல்லை. அதைத்தான் நான் சொல்லுகிறேன். கரூர் காவல்துறை விசாரித்தாலும் சிபிஐ விசாரித்தாலும் யார் விசாரித்தாலும் விஜய் விசாரணைக்கு கண்டிப்பாக அழைக்கப்படுவார்.
ஓகே.
ஏன்னா அவர் தான் ஸ்பாட்டில் இருந்தார்.
ம். ம்.
நீங்கள் அந்த அல்லி அர்ஜுனா படம், அல்லி அர்ஜுனான்னு ஒருத்தர் அந்த அந்த தியேட்டரில் நடந்த ஒரு இன்சிடென்ட் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
இத்தனைக்கும் அவர் ஒன்றும் யாரையும் வர சொல்லலை. அதில் ஒரு குழந்தை இறந்து போச்சு அன்ஃபார்ச்சுனேட்லி.
அல்லு அர்ஜுன் படத்துக்கு, புஷ்பா படத்துக்கு.
அல்லு அல்லு அர்ஜுனா ஆ அவர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டார். எனக்கு தெரிஞ்ச குற்றப்பத்திரிகையில் ஒரு பேர் இடம்பெற்றதாக ஞாபகம் எனக்கு தெரிஞ்சது.
ஆமா.
சப்ஜெக்ட் வைத்திருந்தார்கள்.
அவர் ஒரு நாள் காவல்லையே கூட வச்சிருந்தாங்களே.
I think அவர் கைது செய்யப்பட்டார் என்று தெரிஞ்சது.
ஆமா, கைது செய்யப்பட்டார்.
ஆமாம், அது சட்டம் அது. ஆகவே விசாரணைக்கு அழைக்கப்பட்டதில் எந்த ஆச்சரியமும் இல்லை.
ஓகே.
அதனுடைய டைமிங் இன்ட்ரெஸ்டிங். தேர்தல்களுக்கு இன்னும் இரண்டு மாதம் மூன்று மாதங்கள். அவருடைய படம் வந்து ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுது, பன்னெண்டாம் தேதி அவருக்கு வந்து சிபிஐ பொங்கல் வைக்கிறது.
ரிலீஸ் ஆகுமான்னு தெரியல. அதுவே ஒரு
இல்லை, அது கொடுத்துருவாங்க எனக்கு தெரிஞ்சு. இப்போ இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நேரம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அவர் போட்ட பெட்டிஷன் வருது. இது தேவையற்ற இம்சையை சென்சார் போர்டு விஜய்க்கு கொடுக்கறது என்று தான் நான் பார்க்கிறேன். அது ஒரு படம், அதை நீங்கள் இப்படி காலதாமதப்படுத்துறதால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஏன்னா ஒன்பதாம் தேதி இல்லைன்னா பத்தாம் தேதி வரப்போகுது, இல்லை பன்னெண்டாம் தேதி வரப்போகுது. இப்படிலாம் நீங்கள் காலதாமதப்படுத்திங்கன்னா அதுக்கான மவுஸ் இன்னமும் கூடும். ஒரு திரைப்படத்தை வந்து நீங்கள் இப்படிலாம் வந்து சென்சாரில் கிளியர் பண்ணாமல் வச்சுருக்கிறது மூலமாலாம் தடுத்துட முடியாது. எனவே அதுவும் வந்து ஒரு கூடுதல் நெருக்கடி.
இல்லை, இது எல் இது எல்லாமே அரசியலா பார்க்க வேண்டியது.
முதலீட்டாளர்கள் எல்லாமே அரசியல் தான், அரசியல் இல்லாமல் எதுவுமே இல்லை. ஏன்னா அவரே இன்னைக்கு ஒரு அரசியல்வாதி, தான் தான் முதலமைச்சர்ன்றாரு, திமுக தான் தான் போட்டின்றாரு, தாவேக்காக்கும் திமுக தான் போட்டின்றாரு, கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுகன்றாரு.
ஓகே.
நாற்பத்தோரு பேர் செத்து போயிருக்கான், தேர்தல் நெருங்குது, வல்லூர்களாக எல்லா கட்சிகளும் மக்களை கொந்தி கொண்டு போவதற்கு காத்திருக்கின்றன எல்லா கட்சியுமே. அதில் புதியதாக வந்த வல்லூரும் வந்து அதில் தன் பங்குக்கு இரையை தேடும். அதற்கு முன்னால் அவருக்கு வந்திருக்க சிக்கல், அவருடைய நேரம் கரூர் இன்சிடென்ட் நடந்தது. சிபிஐ விசாரணை அவருக்கு ஒரு பெரிய நெருக்கடி தான் நிச்சயமாக. இப்போ அவர் காரணம்னு குற்றப்பத்திரிகையில் பேரை சேர்த்துட்டாங்கன்னா அவருக்கு ட்ரையலை ஃபேஸ் பண்ணணும். அது கொடுக்கக்கூடிய அழுத்தம் என்ன?
ஓகே.
சி விசாரணையில் அவர் குற்றவாளியா நிரபராதியான்றதை நீதிமன்றம் விசாரித்து தீர்ப்பு சொல்லும், அதை நம்ம சொல்ல முடியாது. சிபிஐ விசாரணைக்கு நீங்கள் அழைக்கப்படுகிறீர்கள் என்றால் ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி, ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று, நீங்கள் குற்றம் சுமத்தப்பட்டு குற்றப்பத்திரிகையில் உங்கள் பெயர் இடம்பெறும். இல்லை என்றால் அவருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னா அவர் பெயர் இடம்பெறாமல் மாவட்ட ஆட்சியர்கள் அல்லது வந்து இவங்க கட்சியிலே இருக்கக்கூடிய மற்ற பிரமுகர்களின் படம் இடம்பெறும்.
ஓகே.
குற்றப்பத்திரிகையில் அவர் நேரடியாக அவரை குற்றம் சுமத்தாமலும் ஒரு சாட்சியாக கூட சேர்க்கலாம். அவருக்கு இது சம்பந்தம் இல்லை, இது வந்து காவல்துறையோட தவறு, மாவட்ட நிர்வாகத்தோட தவறு. ஏன்னா மாவட்ட எஸ்பியையும் காவல்துறை அங்கே மாவட்ட கலெக்டரையுமே டெல்லியில் சிபிஐ அலுவலகத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் இவங்களை விசாரித்து அதே காலகட்டத்தில் அவர்களும் விசாரணை அழைக்கப்பட்டார்கள். சிபிஐ என்ன கன்க்ளூட் பண்ணுதுன்னு நமக்கு தெரியாது கார்த்தி. அவங்க என்ன முடிவுக்கு வர போகிறாங்க?
ஓகே
ஏன்னா குற்றப்பத்திரிகையை பிப்ரவரி வாக்கில் அவங்க தாக்கல் செஞ்சாங்க. ஒரு ரிட்டையர்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் இதை மானிட்டர் பண்ணுறாரு அப்படின்னும் பொழுது வந்து அதில் அரசியல் அழுத்தங்கள் இருக்கும், நான் மறுக்கல. பட் பெரிய அளவில் வந்து தவறுகள் நடப்பதற்கு, அதாவது தப்பே செய்யாத ஒருத்தரை தப்பு செஞ்சதாகவோ தப்பு செஞ்ச ஒருத்தரை விடுவிக்கக்கூடிய விதத்திலோ அந்த விசாரணையோட போக்கோ குற்றப்பத்திரிக்கையோ இருக்காது என்று நான் நம்புகிறேன்.
ஓகே. இல்லை, பின்னணியில் இது வந்து நம்ம பொதுவாக பரவலாக பேசக்கூடிய பல விஷயங்கள் இருக்கு. என்டிஏக்கு அவர் வந்துடுவார், அதற்கான அழுத்தங்கள் இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிபிஐ விசாரணை உறுதியாக என்டிஏக்குள்ள வந்துடுவார், பாஜக வந்து அவரை கொண்டு வந்துடும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அப்படி பொத்தாம்பதும் அதில் பார்க்க முடியுமா?
எனக்கு தெரிஞ்சது வாய்ப்பு குறைவு. நான் அதைத்தான் இந்த முதல் கேள்விக்கு இப்போ ஒரு நிமிஷமான சொன்ன பதிலை தான் நான் திரும்பவும் சொல்கிறேன். அரசியல் அழுத்தங்கள் இல்லைன்னு நான் சொல்லலை கார்த்தி.
ஓகே
ஆனால் ஒரு உச்சநீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி, ரெண்டு உயர்ந்த உயர் பது ஐஜி ரேங்க்ல இருக்க ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் கொண்ட ஒரு ஒரு குழு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் உச்சநீதிமன்றத்தால் ஏற்படுத்தப்பட்டது. அந்த குழு எஸ்ஐடி சிபிஐ விசாரணையை மேற்பார்வையிடுகிறது. தப்பே செய்யாத ஒருத்தரை தப்பு செஞ்சதாகவோ தப்பு செஞ்ச ஒருத்தரை தப்பே செய்யாதவராகவோ அரசியல் அழுத்தத்தின் காரணமாக, அமித்ஷாவின் அழுத்தத்தின் காரணமாக குற்றப்பத்திரிகையில் பெயர் சேர்ப்பதோ அல்லது சேர்க்காமல் இருப்பதோ நடக்காதுன்னு நான் நம்புறேன்.
ஓகே.
நம்ம ஏதாவது ஒரு இடத்துல சிஸ்டத்தை நம்பணும்னு எனக்கு தோணுது.
ஓவராலாக நம்பிக்கையே இல்லாமல் போகாம
ஓவரால் நம்பிக்கையே இல்லாமல் பேசாதீங்கன்ற நான். இப்போ பேசக்கூடிய நண்பர்கள் இன்னைக்கு பூரா தொலைக்காட்சி வாதங்களை விஜய் தான் பேசுவாங்க, வேற எதையும் பேச மாட்டானுங்க.
ஓகே. டாபிக்கே தானா?
டாப்பிக்கே விஜய் தான். அது எடப்பாடி கொடுத்த ஆ எடப்பாடி கொடுத்த குற்றப்பத்து குற்ற திமுக மீதான புகாரோ, அதை விட முக்கியமாக Thiruparankundram justice G R Saminathan single judge ஆர்டரை உறுதிப்படுத்தி இரண்டு நீதிபதிகள் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
திருப்பரங்குன்றம்லாம் வராதா? ஊழல் பத்திரிகை.
மாநில அரசை கடுமையாக கண்டிச்சிருக்காங்க. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும்ன்றது உங்களுடைய கற்பனைன்னு மிக கடுமையாக சட்டம் ஒழுங்கு கண்டிச்சிருக்காங்க. பிஜேபி அதை கையில் எடுத்துக்கிட்டு இப்போ பத்து மணிக்கு பன்ன பதினோரு மணிக்கு பத்தரை மணிக்கு ஜட்ஜ்மெண்ட்டு, ஒன்றரை மணிக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டார் பியூஷ் கோயல்.
ஆமாம்.
இந்துக்களுக்கு எதிரான அரசுன்ட்டார். இதை பற்றி கூட இந்த ஊடகங்கள் பேசாது, விஜய் தான் பேச போகிறாங்க. பட் அப்படி பேசும்பொழுது நான் சொல்ல வர்றது என்னென்னா, திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் எதையாவது நம்பணும். உச்சநீதிமன்றத்தை நம்ப மாட்டேன், எலெக்ஷன் கமிஷனை நம்ப மாட்டேன், ஹைகோர்ட்டை நம்ப மாட்டேன், பாசிச பாஜக நான் சொல்லக்கூடியதுக்கு எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் பேசுவேன், அதை தான் நம்புவேன்னா அப்புறம் அது மக்கள் ஒரு கட்டத்தில் தூக்கி எறிஞ்சிருவாங்க இவங்களெல்லாம்.
ஓகே.
ஸோ இந்த விசாரணையை பயன்படுத்தி என்டிஏக்குள் விஜயை சி பா அமித்ஷா மோடி கொண்டு வந்து விடுவார்கள் என்பது என்னை பொறுத்தவரையில் வந்து நான் வந்து அதை நம்பலை.
ஓகே.
இன்ஃபேக்ட் அவங்க நோக்கமே விஜயை என்டிஏக்குள்ளே கொண்டு வருதா இல்லையான்றதுலே எனக்கு ஐயப்பாடு இருக்கிறது.
ம்.
நான் அறிந்த வரையில் அவர்கள் விஜய் தனியாக இருப்பதைத்தான் பிஜேபி விரும்பும். அவர் திமுகவுக்கு போகக்கூடிய சிறுபான்மையின வாக்குகளை உடைக்க வேண்டும். நாற்பதுலேருந்து ஐம்பது தொகுதி நான் சொல்கிற கேண்டிடேட்டை போடு என்ற ஒரு அழுத்தத்திற்கு வேண்டுமானால் விஜய் ஆளாகலாம். பை that BJP விரும்புவது என்னன்னா, சிறுபான்மையின மக்களோட வாக்குகளை, முஸ்லிம்ஸ் கிறிஸ்டின்ஸ் ஓட்ஸ் திமுகவுக்கு பெரிய அளவில் போவதை கணிசமான அளவு குறைக்கலாம். ஸோ that PJ திமுகவுடைய பேஸ் அடித்தளத்தை ஆட்டம் காண வைக்கலாம். அப்படி தான் அவங்களோட நோக்கம் இருக்க முடியும்.
டைரக்டாக கூட்டணிக்குள்ளே சேர்ப்பது அவருடைய நோக்கமாக இருக்காது என்று நான் நம்புகிறேன் இப்போதைக்கு.
ம். ஓகே.
பட் பாலிடிக்ஸில் எது வேணால் நடக்கலாம். நான் சொல்வது ஒரு நியர்லி சுப்ரீம் கோர்ட் மானிட்டர்டு என்கொயரியில் இப்படியெல்லாம் வந்து பேசுறதுன்றது என்னை பொறுத்தவரையில் ஏற்புடையதல்ல. இது நம்பிக்கை இழந்த குறுகிய மனம் கொண்ட அறிவில்லாத ஜென்மங்களோட பேச்சு தான் நான் பார்க்குறேன்.
இதில் இந்த விஷயத்தை பர்டிகுலராக பேசும்போது சமீபத்தில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்ன விஷயம், கரூர் சம்பவத்திற்கு காரணம் செந்தில் பாலாஜின்னு சொல்லி நேரடியாகவே மேடையில் வந்து பேசுறாரு. அதற்கு senthil balaji ஒரு பதிலடி கொடுக்குறாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? நேரடியாக செந்தில் பாலாஜியே குற்றம் சாட்டுறாரு நயினார் நாகேந்திரன்.
ஏங்க இது ஆதாரம் இருக்குன்னா நயினார் நாகேந்திரன் போய் சிபிஐ கிட்ட சொல்லட்டுங்க. senthil balaji தான் இது காரணம்னு அவர் சொல்கிறாருங்க. யார்?
நயினார் நாகேந்திரன்.
நயினார் சொல்கிறாருங்க. நயினார் வந்து ஒரு எம்எல்ஏ, பிஜேபி குழு தலைவர், முன்னாள் மந்திரி, தமிழ்நாடு பிஜேபி தலைவர், ஒரு பொறுப்புள்ள பதவியில் இருக்கார்.
ஆமாம்.
யாரோ தெருவில் போகிறவங்க கிடையாது. நாற்பத்தோரு உயிர்கள் பலியாக இருக்குது. உச்சநீதிமன்றத்தின் மேற்பார்வையில் சிபிஐ விசாரணை நடக்குது. உங்ககிட்ட ஆதாரம் தானே போய் சிபிஐயில் கொடுங்க, மேடையில் பேசக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு நயினார் நாகேந்திரனை சிபிஐ சம்மன் பண்ணணும். senthil balaji தான் பண்ணாருன்றது நீங்கள் எந்த ஆதாரம் இல்லாமல் சொல்கிறது அவதூறு. உண்மையிலே senthil balaji பண்ணியிருந்தாருன்னா அவர் தப்ப முடியாது. நான் சொல்கிறேன், சிபிஐ விசாரணையிலேருந்து தப்ப முடியாது. நயினார் நாகேந்திரனோட குற்றச்சாட்டு அப்பட்டமான அற்பத்தனமான அரசியல் குற்றச்சாட்டு. உண்மையிலேயே நயினாருக்கு அதுக்கு ஆதாரம் இருந்ததுன்னா அவர் கொண்டு போய் கொடுக்க வேண்டிய அந்த ஆதாரத்தை சிபிஐ கிட்ட. அவர் கொடுக்காட்டியும் சிபிஐ தன்னோட விசாரணையை முறையாக நடத்துதுன்னு மக்கள் மன்றத்தில் தோற்றத்தை ஏற்படுத்தணும்னா நான் சொல்கிறேன், C B I should summon Nainar Nagendran. S I T அதுக்கு உத்தரவு போடலாம் சிபிஐக்கு. ஜட்ஜு பார்க்குறாருல பேப்பரை. இது சாதாரண குற்றச்சாட்டு இல்லைங்க, ஊழல் குற்றச்சாட்டு அல்லது ஏதோ போகிற போக்கில் அடிக்கிறது இல்லை. senthil balaji தான் காரணம்னா அது ஒரு சீரியஸ் சார்ஜ்னு உங்களுக்கு தெரியலையா? அப்போ அப்படி பேசிட்டு ஒருத்தர் மேடையில் பேசிட்டு எப்படி தப்பிச்சு போக முடியும்? வாசு வந்து ஆதாரத்தை கொடுன்னு கேட்கணும். அவர் கொடுக்காட்டியும் senthil balaji அதை ப்ரொசீட் பண்ணணும். நான் இன்னொன்று சொல்கிறேன், senthil balaji அவர் மேலே டெஃபமேஷன் கேஸ் போடணும். senthil balaji இந்த பேச்சுக்காக நயினார் நாகேந்திரன் மீது அவதூறு வழக்கு போட வேண்டும், வந்து கோர்ட்டில் நிரூபிங்கன்னு. இன்னொரு பக்கம் சிபிஐ நயினாருக்கு நோட்டீஸ் அனுப்பணும், எங்கே இருக்குது ஆதாரம். இது ரெண்டையும் தாண்டி ஒருவேளை சிபிஐ செந்தில் பாலாஜியை சம்மன் சம்மன் பண்ணுதுன்னா அவங்கக்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
இது வரைக்கும் அது இல்லை. அப்போ நம்ம இதில் எந்த கருத்துமே சொல்ல முடியாது. ஏங்க இன்னார் செஞ்சால் இன்னார் செய்யலைன்னு எதுவும் எலெக்ஷன் டைம் கார்த்தி அவதூறு அள்ளி வீசுவாங்க. கரூர்னோடனே எல்லாருக்கும் யார் பேர் ஞாபகம் வரும்? நம்முடைய அன்பு நண்பர் senthil balaji பேர் தான் ஞாபகம் வரும்.
ஆமாம்.
ஆனால் பொதுவெளியில் நீ குற்றச்சாட்டு வைக்கிறேன்னா உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கணும்ல. வாய் புளிச்சு இதை தெருவில் போகிற எவனோ பேசிட்டு போகிறான்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது அரசியல்வாதி எவனோ பேசுகிறான் எழுதுறான்னா அதை இக்னோர் பண்ணிட்டு போகலாம். தமிழ்நாடு பிஜேபி தலைவர், தமிழ்நாடு சட்டமன்ற குழு தலைவர், அவர் வந்து இதை மேடையில் பேசுகிறாருன்னா நான் சொல்கிறேன் சிபிஐ அவரை சம்மன் பண்ணணும்.
இல்லை, மேடையில்
அப்படி இல்லைன்னா senthil balaji அவர் மேலே டெஃபமேஷன் கேஸ் போடணும்.
இல்லை ரெண்டு ஆப்ஷன் இருக்கு சார். மேடையில் பேசுறாருன்னா அவர்கிட்ட ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு இதை எடுத்துக்கலாமா?
தெரிஞ்சிருக்குன்னா அவர் கொடுக்க வேண்டியது சிபிஐ கிட்ட, மேடையில் இல்லை.
மேடையில் இல்லை. ம்.
வேணா மேடையிலையும் பேசிட்டு சிபிஐ கிட்டையும் கொடு. நான் அது கூட அரசியல்வாதியை வந்து நம்ம அடக்க முடியாது. ஏன்னா வாய் வந்து அவங்களுக்கு வந்து அரசியல்வாதிங்க அப்படி தான் இருப்பாங்க எல்லா கட்சியுமே. இது மோசமான ஒரு கேஸாக இருந்தாலும், நாற்பத்தோரு பேர் உயிர்கள் பலியான வழக்காக இருந்தாலும் எல்லாமே அரசியல் தான். எல்லா அரசியல் கட்சிகளுமே பிணந்திண்ணி கழுகுகள் தான், சந்தேகமே இல்லை. அதுவும் எலெக்ஷன் டைமில் அவர்கள் வந்து அவர்களோட அவர்களோட பதவி வெறிக்கு எல்லையே இருக்காது. எல்லாரும் தங்கிட்ட இருக்க ஆதாரத்தை சிபிஐ கிட்ட கொடுக்கட்டும், பொதுவெளியிலையும் பேசட்டும். சரி, அவரு ஆதாரத்தையும் கொடுக்காம பொதுவெளியில பேசுறாரு, வச்சிருக்காரு, வச்சுக்கல. senthil balaji இப்படி ஒரு சார்ஜ் அவர் வச்சு, ஏன்னா ஃபார் the first time பொறுப்புள்ள ஒருத்தர் senthil balaji தான் காரணம்னு பேசுறாரு, உங்களுக்கு தெரியும். senthil balaji தரப்புல செந்தில் பாலாஜியிடம் நாம் விரும்புவது கேட்பது, ஏன்னா இது ஒரு பெரிய சார்ஜ். மற்ற வழக்குல ஊழல் வழக்கு, அமலாக்கத்துறை வழக்கு அதெல்லாம் கடந்து போகலாம். இது சாதாரண குற்றச்சாட்டு இல்லை, ரொம்ப கொடூரமான குற்றச்சாட்டு. நாற்பத்தொரு பேர் பலியானதுக்கு senthil balaji தான் காரணம்னா இமீடியட்டாக senthil balaji நயினார் நாகேந்திரன் மீது அவதூறு வழக்கு போடணும். Both criminal and civil defamation வாங்க, குற்றவியல் வழக்கு ப்ளஸ் வந்து மான நஷ்ட வழக்கு, ரெண்டும் அவதூறு வழக்கு.
ம்.
நஷ்ட ஈடு கேட்கறது ஒரு பக்கம், தண்டனை ரெண்டு வருஷம் வரைக்கும் தண்டனை டெஃபமேஷன் கேஸில் ப்ரூவ் பண்ணிங்கன்னா தெரியும்ல, அந்த மாதிரி சில பேர் தண்டிக்கப்பட்டே இருக்காங்க.
ம். ஆமா.
ஆகவே வந்து defamation case, fit case for defamation, இது அப்சல்யூட் டெஃபமேட்ரி, இது அப்பட்டமான அவதூறு.
ஓகே.
senthil balaji கண்ணோட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜியோட நோக்கத்தை அவரோட ஆங்கிள்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜியோட கோணத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இது அப்பட்டமான அவதூறு.
ம்.
அப்போ அவருக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்ன? லீகல் ப்ரொசீட் பண்ணணும். அவர் மீது அவர் ஒரு அவதூறு வழக்கு வந்து போத் கிரிமினல் கேஸ் அண்டு ஹைகோர்ட்டில் வந்து இது இது டேமேஜஸ், எந்த நடவடிக்கையும் அவர் எடுக்கலைன்னா it's interesting.
Okay.
இந்த பேச்சுக்கு
அதுதான், ஏன்னா அவரும் வந்து கடந்து தான் போறாரு, ஏதோ ஒரு பதில் சொல்லிட்டு கடந்து போறாரு அதை.
அப்போ இந்த விவாதம் எழுவது இயல்பானது.
ம்.
ஏன்னா மற்ற சார்ஜஸ்க்கும் எதுக்கும் நான் திரும்பவும் சொல்கிறேங்க, போக்குவரத்து துறையில் senthil balaji இவ்வளோ கொள்ளையடிச்சிட்டாரு, டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கினதில், அதுவும் ஜெயலலிதா பீரியடு, ஸ்டாலின் பீரியடில் டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கினதில் senthil balaji ஐநூறு கோடி இது கொள்ளையடிச்சிட்டாருன்னு எவனோ சொல்கிறான், நீ கடந்து போகலாம், எவனோ பேசிட்டு போகிறாங்க. அதுவே மந்திரியோ யார் நயினார் பேசினா அப்போ கூட அவர் கடந்து போக முடியாது.
ம்.
பிஜேபியில் இருக்க மூணு மூணு படி கீழே இருக்க எவனோ பேசுகிறானே கடந்து போகலாம், எல்லாத்துக்கும் போய் நீ பதில் சொல்லணும், கேஸ் பண்ணணும் அவசியம். ஆனால் மந்திரி பேசுகிறாரு, மந்திரி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர் பேசுகிறாருன்னா நீங்கள் அது அதுக்கு பதில் சொல்லி ஆகணும், லீகல் ஆக்ஷன் போகணும்.
ம். ஓகே.
அது எல்லாத்தையும் விட பல மடங்கு சீரியஸ் சார்ஜு கரூர் சம்பவத்துக்கு senthil balaji தான் காரணம். இமீடியட்டாக senthil balaji நயினார் நாகேந்திரன் மீது அவதூறு வழக்கு போட்டிருக்க வேண்டும். அன்பு நண்பர் senthil balaji அவதூறு வழக்கு ஏன் போடவில்லை என்றால்,
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், தவெக மிக முக்கியமான கட்டத்துல இருக்கான்றதா. விஜயும் தாவேக்காவும் மிக முக்கியமான கட்டத்துல இப்ப இருக்காங்களா, இதை எப்படி கடந்து வருவாங்கன்ற ஒரு கேள்வியும் இருக்கு. பட் ஆனா
ஏங்க இதெல்லாம் கடந்து வரலாங்க, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. ஒரு அரசியல் கட்சி பெரிய இஷ்யூ தாங்க இது.
இல்ல, இது ஒரு பெரிய இஷ்யூன்றத, ஏன்னா இல்ல சார், சிபிஐ இதை கூப்பிட்டுட்டாலே இப்ப அது பெரிய ஒரு
சிபிஐ கூப்பிடுன்றது அறிவுள்ளவனுக்கு தெரியுன்ற, அறிவில்லாதவன் தான் அதை பெருசா உங்களை சொல்ல மன்னிக்கணும், பொது பொதுவாக சொல்றேன் நான்.
இல்ல சார், நான் நான் அப்படி சொல்லலை. நீங்க இப்ப எப்படி ஈவினிங் பார்க்க போறீங்க, சிபிஐக்கு கூப்பிட்டுட்டாலே அது ஒரு பெரிய குற்றம் தான்.
அது பொதுமக்கள் மத்தியில் பெரிய விஷயம். சிபிஐ கூப்பிட்டான், சிபிஐ கூப்பிட்டான், சிபிஐ கூப்பிட்டான்னு வாங்க, அது அப்படிதான் வரும். பொது புத்தியில் இருக்கிறது விவாதத்திலே அப்படிதான் வரும், அது மட்டும்தான் வரும், வேற எதுவும் வர.
விவாதத்திலையும் அப்படித்தானே இருக்கும்.
உலகமே இருண்டு அழிஞ்சாலும் இவனுக்கு அதிமுக விஷயத்தையும் விஜய் விஷயத்தையும் தான் தொண்ணூறு சதவீத தமிழக ஊடகங்கள் பேசுமே ஒழிய மக்களை பாதிக்கிற எதையும் இவனுங்க பேச மாட்டானுங்க.
வரலாறு காணாத அளவுக்கு ஆட்சியாளர்களின் காலடியில் உட்கார்ந்திருக்கக்கூடிய கொத்தடிமைகளாகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள். அதில் ஆச்சரியப்பட ஏதும் இல்லை. பட் இஷ்யூ வந்து அதை விட லார்ஜர்.
ஓகே ஓகே ஓகே
அஃப்கோர்ஸ் விஜய்க்கு ஒரு நெருக்கடி தான், நான் ஒப்புக்கொள்கிறேன். புதியதாக கட்சி ஆரம்பித்திருக்கிற ஒருவருக்கு சிபிஐ விசாரணையும் அதை தொடர்ந்து வரக்கூடிய மீடியா நெரேட்டிவும் கண்டிப்பாக ஒரு நெருக்கடி தான். பட் இது கண்டிப்பாக அவர் எதிர்கொண்டே தீர வேண்டிய ஒரு விசாரணை. அவரை அழைக்காமல் அந்த விசாரணை நிறைவு பெறாது. சிபிஐயிடம் இப்பொழுது இருக்கக்கூடிய தரவுகள் என்ன, விஜயை விசாரித்த பிறகு அவர்களுக்கு கிடைக்க போகிற தரவுகள் என்ன, அதற்கு பிறகு அவர்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் பொழுது என்ன சொல்ல போகிறார்கள், அதைத்தான் நாம் கவனிக்க வேண்டும். நான் மறுபடியும் சொல்கிறேன், கிட்டத்தட்ட உச்சநீதிமன்றத்தின் மேற்பார்வையில் நடக்கக்கூடிய இந்த விசாரணையை நாம் நம்ப வேண்டும்.
ஓகே கண்டிப்பாக சார். அடுத்தடுத்த நிகழ்வுகளில் தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.